உங்க பேரை சொல்லுங்க.
எனது பேர் தனலட்சுமி. நான் சீர்காழியிலிருந்து வரேன். ஞாயிற்றுக்கிழமையில் புனிதமாக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமையில் இந்துக்கள் புனிதமாக நினைக்கிறார்கள். வெள்ளிக்கிழமையில் தொழுவை தவிர இஸ்லாமியர்கள் கல்யாண புனித நாளாக நினைக்கவில்லை. என்னோட கேள்வி, கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறார்கள் தொழுவை தவிர.
அப்படின்னு அதானம்மா?
அதுதான் கேள்வி, அவ்வளவுதான் சார்.
சரி, அதாவது அவங்க கேட்குற கேள்வி என்னென்னா, வெள்ளிக்கிழமை வந்து புனிதமான நாள் என்று ஒரு பக்கம் சொல்லிக்கிறீங்க, முஸ்லீம்கள் ஏன் வெள்ளிக்கிழமை கல்யாணம் வைக்க மாட்டேங்கிறீங்க இந்த கேள்வி. இதில் முஸ்லீம்கள் செய்கிறாங்களான்னு ரெண்டாவது வருவோம். இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்லுதுன்னு கேட்டால், கல்யாணம் பண்ணுவதற்கு புனித நாள் புனிதம் இல்லாத நாளுங்கிற கணக்கு இஸ்லாத்தில் கிடையாது. எப்போ வேணாலும் கல்யாணம் பண்ணலாம். முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நாள் கெட்ட நாளுங்கிற கான்செப்டே இஸ்லாத்தில் கிடையாது. எல்லா நாளும் நல்ல நாள் என்று தான் நாங்கள் நினைக்கணுமே தவிர நல்ல நாள் கெட்ட நாள்னு முத கிடையாதுங்கிறத இஸ்லாம் அழுத்தமாக சொல்லுகிறது. இப்போ நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாயின்னா வெறுவாயா போயிடும், அந்த வார்த்தை தான் இருக்குது, செவ்வாய் வெறுவாய். அதை வச்சு என்ன செய்யறது? செவ்வாய்க்கிழமை கல்யாணம் பண்ணால் உருப்படாது, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, புதன்கிழமை தங்கம் மாதிரி வார வாரம் கிடைக்கத்தான் செய்யுது. சும்மா சொல்லிக்கிறது, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, இப்படி எல்லாம் ஒரு பழமொழியை சொல்லிக்கொண்டு சில காரியங்களை செய்யாமல் இருக்கிறாங்க. இஸ்லாம் நமக்கு எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அறிவை கொண்டு சிந்திக்க சொல்லுது. ஒரு நாள் நல்ல நாளுங்கிறீங்க, நல்ல நாள்னு சொன்னால் எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும், அந்த நாளில் எந்த கேடும் நடக்கக்கூடாது. அப்படி ஒரு நாள் உலகத்தில் இருக்குதா? இந்த ஒரு செகண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 10 பேர் செத்து இருப்பான், அவனுக்கு அது கெட்ட நாள். இந்த அதே செகண்டில் 10 பேர் புள்ள பிறந்திருக்கும், அவனுக்கு நல்ல நாள். ஒரே 10 செகண்டு தான். அந்த 10 செகண்டில் 10 பேர் நோயாளியாக போவான், 10 பேர் ஆஸ்பத்திரியிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வருவான், குணமாகி வருவான், 10 பேர் நஷ்டம் அடைஞ்சிருப்பான் இதே செகண்டில். இதே செகண்டில் 10 பேர் லாபம் அடைஞ்சிருப்பான். எந்த ஒரு செகண்ட்லையும் ஒரு நல்லது கெட்டது நல்லது கெட்டது மாறி மாறி தான் இருக்கே தவிர, ஒரு நிமிஷத்தை சொல்லி ஒரு நாளை சொல்லி இந்த நாள் கெட்ட நாள்னு சொல்லிட்டீங்கன்னு வைங்க, அந்த நாளில் நல்ல காரியம் நடக்கக்கூடாதுல்ல. எந்த நாள்லையும் மழை பெய்யாத நாள் இருக்குதா? இங்கே இல்லாட்டி எங்கேயாவது பெய்யும், வணங்குதா? எந்த எல்லாம் கெட்டதுன்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி எல்லா வினாடியிலையும் செல்வம் அடைகிறான், பணக்காரனாக போகிறான், நோய் குணமாகறான், குழந்தையை பெறுகிறான், கல்யாணம் பண்ணுறான். அதனால இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிற போதனை என்னன்னு கேட்டால், கல்யாணம் பண்ணுவதற்கு இந்த மாதம் நல்ல மாதம், இந்த மாதம் கெட்ட மாதம்னு சொல்லாதீங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக கடவுள் எழுதி வைத்தது நடக்கும், நேரத்தை வைத்து அது மாறாது. ஒரு நேரத்தை அந்த நல்ல நாள் கெட்ட நாள் பார்த்தா எல்லா கல்யாணம் பண்ணுறோம். அப்போ ஏன் விவாகரத்தில் வருது?
எல்லாம் பார்த்தானே செஞ்சோம். எல்லாம் பார்த்து செஞ்ச கல்யாணம் விவாகரத்தில் வருதா இல்லையா? எல்லாம் பார்த்து செஞ்ச கல்யாணத்தில் பண்ணி மூணாவது நாள் என் புருஷன் செத்து போயிடுறான், அல்ல பொண்டாட்டியும் செத்து போய், எல்லாம் தான் பார்த்தானே செஞ்சோம். அப்போ நாலு தீர்மானிக்காது. நம்ம எதை பார்க்கணும்? வசதியை பார்க்கணும். எது வசதி? ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள், எல்லாரும் கலந்துக்கிற வசதியாக இருக்கும் அப்படின்னு ஒரு நாளை தேர்ந்தெடுங்க. அதை விட்டுவிட்டு இந்த கிழமையில் இருந்தால் நல்லதுன்னு தேர்ந்தெடுப்பதற்கு எங்கள் மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. நாங்கள் எந்த பீடைன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த பீடைன்னு சொல்லக்கூடிய அந்த நாளிலும் நாங்கள் நல்லது செய்வோம், செய்யணும். எங்கள் மார்க்க தடை இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் செய்யணும்னு சொல்லும் பொழுது விலைவாசி ஏறும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை தான் கல்யாணம்னு எல்லாம் முடிவெடுத்ததுனால கல்யாண மண்டபத்தை விசாரிங்க, ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு ரேட்டு, திங்கக்கிழமைக்கு வேறு ரேட்டு, செவ்வாய்க்கிழமைக்கு வேறு ரேட்டு. ஞாயிற்றுக்கிழமைக்கு 50 ரூபாய்க்கு கிடைக்கிற மண்டபம் செவ்வாய்க்கிழமைக்கு போனீங்கன்னா 10 ரூபாய்க்கு கிடைக்கும். இது செவ்வாய்க்கிழமை வச்சுட்டு போங்க. அப்போ எல்லா நாள்லையும் இருக்கும்னு சொன்னால் குறிப்பிட்ட நாளில் வந்து எல்லாத்தையும் ஏற்றி விட்ருவாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கல்யாண நாள், கறி விலை கூட, மீன் விலை கூட, காய்கறி விலை கூட ஏற்று. அப்போ அன்னைக்கு நிறைய டிமாண்டு வரும் பொழுது விலைவாசி ஏறக்கூடிய நிலையெல்லாம் பார்க்குறோம். எல்லா நாள்லையும் நிறந்து செஞ்சோம்னு சொன்னால் விலைவாசி ஏறாது, யாரு கஷ்டம் இருக்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் வந்து அவங்க கேட்ட கேள்விக்கு வருவோம். வெள்ளிக்கிழமை எங்களுக்கு ஒரு சிறந்த நாள் தான். அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இருக்காண்டா கிடையாது, தாராளமாக பண்ணலாம். ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலை. நீங்கள் சொல்ல வச்சு தான் இப்போ எனக்கே தெரியுது, முஸ்லீம்கள் வந்து வெள்ளிக்கிழமை கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு. வெள்ளிக்கிழமை என்ன பிரச்சனைன்னு கேட்டால் இந்த காரணமாக இருக்கலாம். அதாவது பகலில் நாங்கள் விருந்து கொடுப்போம், கல்யாணம் பண்ணோம்னு சொன்னால் விருந்து கொடுக்கணும். எல்லாரும் பள்ளிவாசல் பிரேயருக்கு வந்துடுவாங்க. பிரேயருக்கு வந்துட்டு அதை முடிச்சு விட்டு 2 மணிக்கு மேலே அவன் கல்யாணத்துக்கு வந்து அவன் சாப்பிட 4 மணி ஆயிரும். வெள்ளிக்கிழமைக்கு எங்களுக்கு ஒரு பிரேயர் இருக்குது. அந்த பிரேயர் டைம் என்னன்னு கேட்டால் கரெக்டாக சாப்பாடு டைமாக இருக்குது. காலை பிரேயராக இருந்தால் பிரச்சனை இல்லை, 8 மணிக்கு பிரேயராக இருந்தால் கல்யாணத்துக்கு வந்துடலாம். 2 மணிக்கு தான் தொழுக முடியும், 1:30 மணிக்கு பிரேயர் முடியும், 1:30 மணிக்கு தான் வயிற்றுக்கு போடுற நேரம். அப்போ இந்த கல்யாணத்தை வெள்ளிக்கிழமை வச்சோம்னு சொன்னால் பிரேயரை முடிச்சுவிட்டு அப்புறமே கல்யாணத்தில் கலந்து அதுக்கு பிறகு சாப்பிடுன்னு சொன்னால் அது 3 மணிக்கிட்ட ஆயிரும், பசி தாங்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுக்காக வேண்டி வேறு நாள் வச்சுருப்பாங்க. வெள்ளிக்கிழமை வைக்காமல் இருந்தால் இந்த காரணம் தான் இருக்கும், கெட்ட நாளுங்கிறதே கிடையாது. கல்யாணம் எப்போ வச்சாலும் சாப்பாடை கூப்பிட்டா அது உரிய நேரத்தில் கொடுத்தானா சாப்பாடு. மத்தியானம் சாப்பாடு உங்களை கூப்பிட்டு 3 மணிக்கு 5 மணிக்கு கொடுத்தா சரியாக வருமா? பகல் சாப்பாடுன்னு கூப்பிட்டா அதுக்குரிய நேரத்தில் கொடுக்கணும். 5 மணிக்கு உங்களை சாப்பாடு கொடுத்தோம்னு சொன்னால் அது வரைக்கும் நீங்கள் பட்டினியாக கிடப்பீங்க. இது வரக்கூடாது என்பதற்காக என்ன செஞ்சுருப்பாங்க, வெள்ளிக்கிழமை கல்யாணத்தை தவிர்ப்பாங்க. இந்த விருந்து கொடுக்குறவங்க பகல் கல்யாணத்துக்கு பதிலாக இரவு கல்யாணம் வச்சாங்கன்னா வெள்ளிக்கிழமை கூட வைப்பாங்க. அப்போ வெள்ளிக்கிழமை கல்யாணம் செய்யக்கூடாதுன்னு எங்கள் மார்க்கத்தில் கிடையாது, தாராளமாக வைக்கலாம், எல்லா நாள்லையும் வைக்கலாம். வெள்ளி சனி ஞாயிறு திங்கள்னு 7 நாள்லையும் கல்யாணம் வைக்கலாம். 7 நாட்களில் எந்த நேரத்திலும் வைக்கலாம். என்ன பிரச்சனை, வசதியை பொறுத்து மாற்றிருப்பாங்க. எப்படி ஞாயிற்றுக்கிழமை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், எது தேர்ந்தெடுக்கிறோம்?
பள்ளிக்கூடம் லீவு, பிள்ளைகளை அனுப்புகிற வேலையெல்லாம் இருக்காது, ஃப்ரீயாக இருப்போம், மக்கள் கல்யாணத்தில் வந்து கலந்துக்கிடுவாங்க, கடையெல்லாம் லீவாக இருக்கும் அப்படிங்கிற தேர்ந்தெடுக்கிறோம். அப்படி தேர்ந்தெடுத்தா தப்பு இல்லை. ஒரு அறிவுபூர்வமான ஒரு காரணத்துக்கு ஒரு நாளை தேர்ந்தெடுத்தால் தப்பு கிடையாது. மூட நம்பிக்கைக்கு தேர்ந்தெடுத்தால் தப்பாக போயிடும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வெள்ளிக்கிழமையை தவிர்த்தால் மார்க்கப்படி எங்கே உள்ளது கிடையாது. இதுக்காக செஞ்சுருப்பாங்க. சாப்பாட்டுக்கு எல்லாரும் வரணும், பிரேயர் முடிச்சுட்டு வர முடியாது, பிரேயர் முடிய 1:30 மணி ஆயிரும், சில ஊரில் 2 மணி ஆயிரும். அப்போ 2 மணிக்கு பிறகு வந்து கல்யாணத்தையும் பண்ணிவிட்டு 4:30 மணி நிறைய அவ்வளோ பேர் சாப்பிடணும். ஒரு பந்தி 2 பந்தி 3 பந்தின்னு போகும் பொழுது அவங்களுக்கு பசி தாங்க மாட்டாங்கன்று வேண்டாம் அப்படி செஞ்சுருப்பாங்க. எங்கள் மார்க்கத்து தடையெல்லாம் இல்லை, செய்யறான் செய்யலாம். ம்.